தொல்லியலினுடைய பங்காக இந்திய தொல்லியலின் தந்தை என்று அழைக்கப்பட்ட அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம் அவருடைய வருகைக்கு பின்பு தென் தமிழக தென் இந்தியாவில் தொல்லியல் கள ஆய்வு அகழாய்வுகள் நடத்தப்பட்டது. அப்படி நடத்தப்பட்ட நிகழ்வின் விளைவாக தமிழக வரலாறு மறுசீரமைக்கப்பட்டது. அதன் பின்பு ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு விதமான கண்டுபிடிப்புகள். தமிழகத்திற்கு இரும்பு காலம், பெருங்கற்கள் காலம் மட்டுமல்ல, அதற்கு முந்தைய புதிய கற்காலம், அதற்கு முந்தைய பழைய கற்காலத்திலும் வாழ்க்கை முறை இருந்திருக்கு, மனிதர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள் என்ற நிகழ்வை நம்மளால் தெரிந்து கொள்ள முடிந்தது. அப்படி இருந்த பொழுதிலும் பொதுவாக எழுத்து முறை என்று வரும் பொழுது இங்கே இருந்த நமது முன்னோர்கள் தமிழர்கள் எழுதிய எழுத்து முறை தமிழ் பிராமி என்று அழைக்கப்பட்டது. ஒவ்வொரு பகுதியில் இருக்கக்கூடிய எழுத்து முறை அந்த மொழியினை அடிப்படையாக வைத்து அழைக்கப்பட்டது. தெலுங்கு பிராமி என்று அந்த பகுதியில் இருந்த எழுத்து முறைகளை அழை.